பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயத்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகலுரானே. அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய வின்னர் ஜோதிடம் சேனலில் 1ஆம் தேதி பிறந்தவர்களுடைய பலன்கள் குறித்து பார்க்க இருக்கின்றோம். இந்த 1ஆம் தேதி என்பது 1, 10, 19, 28 ஆகிய 4 தேதிகளையும் குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த உண்மை என்பது சூரிய பகவானை குறிக்கக்கூடிய எண்ணாக இருக்கின்றது. பொத்தாம் பொதுவாக எடுத்துக்கொண்டால் 1ஆம் எண் ஆதிக்கம் என்பது 1ஆம் தேதியில் பிறந்தவர்கள், 10ஆம் தேதியில் பிறந்தவர்கள், 19ஆம் தேதியில் பிறந்தவர்கள், 28ஆம் தேதியில் பிறந்தவர்கள் ஆக இந்த 4 தேதியில் பிறந்தவர்களுமே 1ஆம் எண் என்ற கணக்கில்தான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். இந்த 1ஆம் எண் என்பதற்கு நவகிரக அதிபதியாக சூரிய பகவான் இருக்கின்றார். இந்த சூரிய பகவானுடைய அதிதேவதையாக சிவபெருமான் இருக்கின்றார். மேலும் இந்த 1ஆம் எண் குறித்த பலன்களை பற்றி நாம் பார்ப்பதற்கு முன்னாக இந்த 1ஆம் எண் என்பது எவைகளையெல்லாம் குறிக்கின்றது என்பதை ஒரு தோராயமாக எடுத்துக்கொண்டால், 1 என்றால் நாம் வணங்கக்கூடிய தெய்வங்கள், சிறு தெய்வங்களிலிருந்து பெரு தெய்வங்களிலிருந்து வரையில் எடுத்துக்கொண்டால் பல தெய்வங்களாக இருந்தாலும் இறுதியில் அது இறைவன் ஒருவன்தான் என்ற கணக்கில் வருகின்றது. பரம்பொருள் என்ற ஒரே இறைவன் தான் பல இறைவனாக பிரிந்திருக்கின்றார். ஆக 1 என்பது ஒரே இறைவன் என்பதை குறிக்கக்கூடிய ஒரு எண்ணாகவும், இரண்டல்ல என்கின்ற அத்வைத தத்துவத்தை குறிக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. அத்வைதம் என்றால் இறைவன் ஒருவனே என்பதையும் குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் 1 என்றால் அது துவக்கத்தை, ஆரம்பத்தை குறிக்கக்கூடிய எண்ணாக இருக்கின்றது. மேலும் ஒரு சொல் ஒரு பானம் ஒரு பட்டினி என்பதையும் இந்த 1ஆம் எண் குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் நாம் கூறக்கூடிய பழமொழிகளில் நல்லவர்களுக்கு ஒரு சொல் போதுமானது, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும் என்ற பழமொழிகள் எல்லாம் இந்த 1ஆம் எண் குறித்த விளக்கத்தை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒன்னாம் எண் என்பது இந்த பூமிக்கு ஒளி கொடுத்து பூமியில் உள்ள சகல ஜீவராசிகளுக்கும் வாழ்வதற்கான பிராணசக்தியை வழங்கக்கூடிய நட்சத்திரமான சூரிய பகவானுக்கு உண்டான எண்ணாக இருக்கின்றது. ஆக இந்த ஒன்னாம் எண் என்பது தன்னை சார்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் உயிரையும் ஒளியையும் பிராணனையும் வழங்கக்கூடிய அளவுக்கு சக்தி படைத்த ஒரு எண்ணாகும். எப்படி அந்த சூரியனிடமிருந்து இந்த பூமியில் பிறந்திருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் ஓரறிவு முதல் ஆறறிவு வரையில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் அந்த சூரியன் ஒளியின் மூலமாக ஆக்சிஜனும் பிராணசக்தியும் ஒளியும் உஷ்ணமும் கிடைக்கின்றதோ, அதை போல் இந்த ஒன்னாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த மனிதர்கள் தங்களை சுற்றியுள்ள பலருக்கும் ஒரு உயிர் சக்தியை வழங்கக்கூடிய அளவுக்கு ஒளியுள்ளவர்களாக, பிரகாசமானவர்களாக, சக்தி உள்ளவர்களாக இருக்கும் மனிதர்களாக அவர்கள் இருக்கக்கூடியவர்கள். சூரியனுடைய பிரகாசத்தை போல் மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய அளவிற்கு இவர்கள் பிரகாசமான அம்சத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். சூரியனின் சுபாவங்களை கொண்டவர்களாக இந்த ஒன்னாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். மேலும் இந்த சூரியன் என்பது ஜோதிட தத்துவத்தில் 12 ராசிகளிலே இது 5ஆம் இடத்தை குறிக்கக்கூடியதாகவும் பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய கிரகமாகவும் இருக்கின்றது. ஆக இந்த சூரியனின் ஆதிக்கத்திற்கு உட்பட்ட ஒன்னாம் எண்ணில் பிறந்தவர்கள் பிறக்கும் பொழுதே ஒரு புகழ் உள்ள குடும்பத்தில் சொன்னால் அந்த குடும்பத்தை பற்றி மற்றவர்களுக்கு பெயரை சொன்னால் தெரியக்கூடாத அளவுக்கு ஒரு புகழும் அந்தஸ்தமும் பரம்பரை கௌரவமும் உள்ள ஒரு உயர் குடும்பத்தில் பிறந்தவர்களாக, பெயருள்ள குடும்பத்தில், அந்தஸ்துள்ள குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் இந்த சூரியனுடைய வீடு பூர்வ புண்ணியஸ்தான வீடாக இந்த ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அதுபோல் ஒரு புகழும் கௌரவமும் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். மேலும் இந்த சூரியனுடைய நட்சத்திரங்களாக கிருத்திகை, உத்தரம், உத்தராடம் என்ற 3 நட்சத்திரங்கள் ஜோதிட சாஸ்திரத்திலே குறிப்பிடப்படுகின்றன. எல்லா எண்களுக்கும் இந்த ஒன்றாம் எண் தலைமை வகிக்கிறது. நம்முடைய சூரிய குடும்பத்தின் தலைவனாக சூரியன் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். மற்ற அனைத்து கிரகங்களுமே இந்த சூரியனை சுற்றித்தான் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. ஆக ஒரு குடும்பத்தில் இந்த ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் ஒரு குழந்தை பிறக்கின்றது என்றால் அந்த குழந்தையானது வளர்ந்து ஆளாகிய பின்னர் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் இந்த சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்த அந்த மனிதனை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். ஏனென்றால் அந்த குடும்பத்திற்கு ஒரு வழிகாட்டக்கூடிய குழந்தையாகவும் ஒளி கொடுக்கக்கூடிய ஒரு குழந்தையாகவும் அந்த குழந்தை இருப்பதற்கு மிகவும் வாய்ப்புகள் இருக்கின்றன. சூரியனை சுற்றி பிற கிரகங்கள் சுற்றி வலம் வருவதைப் போல அந்த ஒன்றாம் எண் அம்சத்தில் பிறந்த குழந்தை வளர்ந்த ஆளான பின்பு பலரும் அந்த சூரியனை மற்ற கிரகங்கள் சுற்றுவதைப் போல இந்த குழந்தையை மையமாக வைத்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு இவர்களுக்கு இருக்கும். மேலும் இவர்கள் கம்பீரமானவர்களாக இருப்பார்கள். பழகுவதற்கு இனிமையானவர்களாக இருந்தாலும் கூட ஒரு கம்பீரமாகவும் அதிகார தோரணையோடும் பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களின் வேலை வாங்குவதில் மிகவும் புத்திசாலிகளாக இருப்பார்கள். ஆனால் ஒரு மனித நேயத்துடன் அந்த வேலையை வாங்குவதிலும் ஒரு மனித நேயத்துடன் நடந்து கொள்பவர்களாக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுகின்றது என்றால் அதை முன்னின்று தீர்த்து கொடுக்கக்கூடியவர்களாகவும், தனக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது அதை எவருடைய உதவியும் இல்லாமல் தானே அதனை சமாளிக்கக்கூடிய திறமை உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். எந்த இடத்திலும் கௌரவத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். ஒரு இடத்தில் தனக்கு கௌரவம் கிடைத்தால் மட்டுமே அந்த இடத்தில் அவர்கள் பங்கு பெறுவார்கள். எந்த இடத்திலும் எந்த விசேஷத்திலும் கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அரசியல் அல்லது அரசு சார்ந்த தொழில்களில் இருப்பார்கள். நல்ல உத்தியோகத்தில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருப்பார்கள். இவர்களுடைய ஜாதகத்திலும் சூரியன் நல்ல அமைப்பில் இருந்தால் இவர்கள் அரசியலில் மிகவும் செல்வாக்குடன் இருப்பார்கள். மேலும் நாணயமான அரசியல்வாதிகள் என்று பெயர் எடுப்பவர்களாக இருப்பார்கள். இவர்கள் ஒரு அறுவை சிகிச்சை மருத்துவராக இருப்பதற்கான அமைப்புகளும் இந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கின்றது. மேலும் மற்றவர்களை வேலை வாங்குவதை பற்றி இவர்கள் மிகவும் தலைமைத்துவத்துடன் கூடிய பண்போடு எந்த வேலையாக இருந்தாலும் இவர்கள் வேலை வாங்குவார்கள். மனதில் மிகவும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடும் மனோபலத்துடனும் இருக்கக்கூடியவர்கள். தோல்வி என்று எதையும் இவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஒரு காரியத்தை எடுத்துவிட்டால் அதில் வெற்றி பெறும் வரை அந்த காரியத்தில் தொடர்ந்து ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதும் மனதில் புதிய திட்டத்துடனும் செயல்திறனுடனும் சலிக்காத மனநிலையுடனும் இவர்கள் எல்லா காரியத்திலும் ஈடுபடுவார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் நேர்மையான வழியில் மட்டும்தான் முயற்சி செய்வார்கள். நேர்மைக்கு புறம்பான வழிகளில் இவர்களுக்கு ஈடுபடுவது எப்பொழுதும் பிடிக்காது. தாங்கள் உடுத்தும் உடைகள், பயன்படுத்தும் பொருள்கள் அனைத்திலும் தங்களுடைய கௌரவத்தை பெரிதுபடுத்தி காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதை இவர்கள் நிச்சயமாக கடைபிடிப்பவர்களாக இருப்பார்கள். தங்களுடைய மகிழ்ச்சிக்காக செலவு செய்வதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பார்கள்.
மற்றவர்களுக்கு எந்த உதவி செய்தாலும் அந்த உதவியை வெளிப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். என்னால் இவர்கள் பலன் அடைந்தார்கள் என்பதை எப்பொழுதும் யாரிடமும் சொல்லி காட்டும் வேலையெல்லாம் இவர்களிடம் இருக்காது. ஆனால் இவர்கள் யாரிடமாவது ஏதேனும் ஒரு சிறு உதவி பெற்றாலும் கூட அந்த உதவிக்கு வாழ்நாள் முழுவதும் இவர்கள் ஒரு நன்றி கடன் விசுவாசத்துடன் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் யாருடனும் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட இவர்கள் அந்த விஷயத்தில் நேரடியாகத்தான் மற்றவர்களை ஹேண்டில் செய்வார்களே தவிர மறைமுகமான வழிகளில் எவரிடமும் எதிரிகளாக இருக்க மாட்டார்கள். குறுக்கு வழியை தேடுவது இவர்களுக்கு பிடிக்காத விஷயம். எந்த விஷயமாக இருந்தாலும் சட்டப்படி நேர்மையான வழியை முயற்சி செய்து வெற்றி பெறுவது மட்டும்தான் இவர்களுடைய செயல்பாடாக இருக்கும். மேலும் இந்த சூரியனுடைய ஆதிக்கமான ஒன்றாம் எண் 19 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் பிறந்த இவர்கள் சூரியனின் அம்சமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இவர்கள் ஒரு கொடை கொடுக்கும் விஷயத்தில் கர்ணனை போல மற்றவர்களை துன்பத்தை கண்டு மனம் இறங்கி உதவி செய்யக்கூடிய ஒரு மனம் படைத்தவர்களாக, இரக்க சுபாவம் உள்ளவர்களாக, கருணை குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நல்ல ஞாபக சக்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். தனக்கு எவரேனும் சிறு உதவி செய்திருந்தால் கூட அந்த உதவிக்கு பலமுறை கைமாறு உதவி என்று செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், அரசு பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டான கம்பீரத்தோடும் உடல் உறுதியோடும் மன பலத்தோடும் கட்டுக்கோப்பாக எந்த விஷயத்தையும் அணுகக்கூடிய பண்புடனும் இருப்பார்கள். இவர்கள் எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அந்த இடத்தில் இவர்கள்தான் தலைமை பதவியில் இருப்பவர்களாக செயல்படுவார்கள். அந்த இடத்தில் இவர்கள்தான் தலைவர் என்று மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பில் இவர்களுடைய எந்த விதமான செயல்பாடுகளாக இருந்தாலும் அதை பார்த்து கொள்வார்கள். இவர்களுக்கு மிகவும் இரக்க குணமும் கருணையும் உள்ள காரணத்தினால் மற்றவர்கள் இவர்களிடம் பொய் சொல்லிக்கூட உதவிகளை பெற்று இவர்களிடம் பணம் வாங்குவது போன்ற செயல்களில் இவர்கள் ஈடுபடுவார்கள். அதனால் இவர்கள் அதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் எப்பொழுதுமே பிறருக்கு உதவக்கூடிய விஷயத்தில் கணக்கு பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பண்பு படைத்தவர்களாக இருப்பார்கள். ஒரு முறை அவருக்கேனும் ஒரு வாக்கு கொடுத்தார்கள் என்றால் அந்த வாக்கை நிச்சயமாக நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். கொடுத்த வாக்கை மீற மாட்டார்கள். இவர்களுக்கு சோம்பேறித்தனமோ பொறாமைப்படுவதோ இந்த மாதிரியான குணங்கள் எல்லாம் அறவே பிடிக்காது. இவர்கள் நல்ல சுறுசுறுப்பாக இருப்பார்கள், நிறைய படிப்பார்கள். மேலும் மலைவாச ஸ்தலங்கள், ஆலயங்களுக்கு புனித யாத்திரைகள் செல்வது இது போன்ற விஷயங்களில் ஆர்வத்தை உள்ளவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு வியாபாரம் செய்தாலும் அதில் மிகவும் நேர்மையாக இருப்பதுதான் இவர்களுக்கு பிடித்தது. லாபம் குறைவாக வந்தாலும் பொய் சொல்லி ஒரு பொருளை விற்பனை செய்து மக்களை ஏமாற்றி வணிகம் செய்வது இது போன்ற விஷயங்கள் இவர்களுக்கு எப்பொழுதும் பிடிக்காது. ஒரு பணம் வருகிறது, வருமானம் வருகிறது என்பதற்காக மனசாட்சிக்கு விரோதமாக வியாபாரம் செய்யக்கூடிய மனப்பான்மை எல்லாம் இவர்களுக்கு கிடைக்காது. தன்னுடைய மனதிற்கு எது சரி என்று படுகிறதோ அதை மட்டும் செய்யக்கூடியவர்கள். வியாபார நோக்கத்திற்காக பொய் பித்தலாட்டங்கள் எதுவும் இந்த ஒண்ணாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் செய்ய மாட்டார்கள். அதுதான் அவர்களுடைய மிகச்சிறந்த குணமாக இருக்கும். பெருந்தன்மை மனம் படைத்தவர்களாக இருப்பார்கள். எந்த விஷயத்தையும் அலட்சியப்படுத்த மாட்டார்கள். ஒரு விஷயத்தை செய்து முடித்தாக வேண்டும் என்று எடுத்துக்கொண்டால் அந்த விஷயத்தை செய்தே தீருவேன் என்று அந்த விஷயத்தில் வெற்றி பெறும் வரை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எவரேனும் இவருக்கு ஒரு துரோகம் செய்துவிட்டால் அவர்களை தண்டிப்பதற்கு அவர்களுடைய மனம் மிகவும் கோபமான தூண்டுதலை பெற்றாலும் கூட அந்த தவறு செய்தவர்கள் இவர்களிடம் ஒரு முறை மன்னிப்பு கேட்டு விட்டார்கள் என்றால் அவர்களை மன்னித்து விட்டுவிடக்கூடிய ஒரு மனம் படைத்த நல்லவர்களாக இருப்பார்கள். எந்த இடத்துக்கு போனாலும் வந்தாலும் இந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க வந்து ரொம்ப கௌரவம் பார்க்குறவங்களா இருப்பாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு உண்டான மரியாதையோ கௌரவமோ இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல இவங்க இருப்பாங்க. ஏதேனும் ஒரு சிறு கௌரவ குறைவு ஏற்படக்கூடிய அளவிற்கு மற்றவர்கள் நடந்து கொண்டால் அந்த இடத்தை விட்டு வெளியில் வந்து விடுவார்கள். அதுக்கப்புறமா யார் வந்து இவங்களுக்கு ஒரு மரியாதை கம்மியாக நடந்துக்கிட்டாங்களோ, மரியாதை நடந்துக்கிட்டாங்களோ அதை வாழ்நாள் முழுக்க இவங்க மறக்கக்கூடிய ஆசையே கிடையாது. அதை வந்து அவங்க எப்பயுமே ஞாபகம் வச்சுட்டு அவங்கக்கிட்ட எப்படி டீல் பண்ணணுமோ அந்த அமைப்புல தான் இவங்க வந்து இருப்பாங்க. இந்த சூரியனுடைய அமைப்பு நல்லபடியாக இருக்கிறவங்க வந்து நல்ல ஒரு மிகப்பெரிய கட்சிகளை இணைந்து உயர் பதவிகளை அந்த கட்சியில் பெறக்கூடிய அளவுக்கு இவர்கள் அந்த கட்சி பணிகளில் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பாங்க. மக்களுக்கும் மிகவும் பிடித்தவர்களாக இருப்பார்கள். மக்களுடைய தொண்டு செய்வதில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு எந்த பணியில் ஈடுபட்டார்களோ, மக்கள் நலப்பணியில் ஈடுபட்டார்களோ அதன் மூலமாக மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கை அடையக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இவங்களுக்கு நிறையா இருக்கும். இவங்க வந்து ரொம்ப பக்திமானா இருப்பாங்க. சிவ வழிபாடு செய்வது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்.
அதே மாதிரி இந்த சூரியனுடைய ஆதிக்கமான ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வந்து இவங்கக்கிட்ட ஒரு விஷயத்தை வந்து யாராவது நம்பி சொன்னாங்கன்னா அந்த சொன்ன விஷயத்தை வந்து ரகசியத்தை மிகவும் கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு மன உறுதி படைத்தவர்களாக இருப்பாங்க. தன்னுடைய சுய லாபத்துக்காகவும் ஆதாயத்துக்காகவும் எந்த விஷயத்திலுமே வந்து இவங்ககிட்ட ஒரு சொன்னப்பட்ட விஷயத்தையோ ரகசியத்தையோ மற்றவங்க கிட்ட வந்து இவங்க சொல்ல மாட்டாங்க. தன்னுடைய மனசுக்குள் வந்து அந்த விஷயத்தை ரொம்ப ரகசியமாக வச்சுக்குவாங்க. நல்ல கம்பீரமாக தான் இருப்பாங்க. எப்போதுமே பலவீனமான மனநிலையை எப்போதுமே வெளிப்படுத்த மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா 1, 10, 19 இந்த 3 தேதியுமே இவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்கும். இவங்களுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்களாக இருக்கக்கூடியவங்கன்னு எடுத்துக்கிட்டா 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 5ஆம் தேதி, 9ஆம் தேதி ஆகிய இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் வந்து இவங்களுக்கு நெருக்கமான நண்பர்களாக இருப்பாங்க. இந்த 1ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வந்து 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களிடமும் இந்த தேதி வரக்கூடிய நாட்களிலும் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சூரியன் 1ஆம் எண் என்பது சூரியன், 8ஆம் எண் என்பது சனி. ஆக இந்த இரண்டு கிரகங்களுக்கும் ஒத்து வராத தன்மை இருக்கக்கூடிய காரணத்தால் இந்த 1ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் இந்த 8, 17, 26 தேதிகளில் பிறந்தவர்களிடம் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்களை எதை புதிதாக செய்வதாக இருந்தாலும் இந்த 8, 17, 26 தேதி வரக்கூடிய நாட்களில் முக்கியமான செயல்பாடுகள் எதையும் இவர்கள் செய்யக்கூடாது. இந்த 1ஆம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ஆரஞ்சு, ரெட்டு, எல்லோ இந்த மாதிரியான கலர்கள்லாம் வந்து கொஞ்சம் அதிர்ஷ்டமான கலர்களாக இருக்கும். அதையெல்லாம் இவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இவங்க பொதுவாக வந்து தனக்கு எது சரியாக வருதோ, தனக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி விஷயத்தை மட்டும்தான் வந்து இவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. மற்றவங்க சொல்கிறபடி கேட்டு நடக்கணும், மற்றவங்க கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நடக்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இவங்களுக்கு ஒத்து வராது, பிடிக்காது. தன் விருப்பப்படி செய்வது மட்டும்தான் அவங்களுக்கு பிடிக்கும். தன்னுடைய காரியங்களில் மற்றவர்கள் வந்து தலையிட்டாங்கன்னா அது இவங்க அந்த விஷயத்திலிருந்து ஒதுங்கிடுவாங்க. மற்றவர்களுடைய தலையீடு எந்த விஷயத்திலும் இவர்களுக்கு தன்னுடைய குடும்பத்திலோ வேலையிலோ தொழிலிலோ யாராவது தலையிட்டா இது வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் வந்து இவங்க வந்து எப்பயுமே தனிக்காட்டு ராஜாவாக இருப்பதில் தான் ஒரு விருப்பம் உள்ளவர்களாக இருப்பாங்க. இந்த சூரியனுடைய ஆதிக்கம் இவர்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா இவங்க வந்து எந்த ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும், வேலை செய்யறவங்களா இருந்தாலும், தொழில் வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும், அரசியலில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அதில் ஒரு மேம்பட்ட உச்ச நிலையை அடையக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க.
மேலும் இவர்கள் எந்த மாதிரியான தொழில் செய்வாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, அரசியல் கட்சிகளை சேர்ந்தாங்கன்னா அதில் மிகப்பெரிய பதவிகளுக்கு வரக்கூடிய அளவுக்கு இவர்களுக்கு அமைப்பு இருக்கும். அரசாங்க வேலையில் இருப்பார்கள். அதே மாதிரி இவர்களுக்கு ஜாதக ரீதியாக சூரியன் ஒரு நல்ல நிலைமையில் 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டிருந்தால் இவங்க வந்து IAS, IPS இந்த மாதிரி போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய அளவுக்கு இவங்க படிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. டாக்டர்ஸாக வருவாங்க. சொந்த பிஸ்னஸ் செய்கிறவங்களா இருந்தாங்கன்னா பெரிய பெரிய ஜவுளி தொழில்கள், jewellery business, government contract business, இந்த மாதிரி பெரிய முதலீடு போட்டு செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாம் இவங்க செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய வியாபாரத்துக்காக புது புது டெக்னிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணி விளம்பரம் கொடுத்து அந்த வியாபாரத்தின் மூலமாக மிகப்பெரிய வெற்றியும் செல்வ வளத்தையும் அடையக்கூடிய அறிவாற்றல் படைத்தவர்களாக இருப்பார்கள். இந்த ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் சிவனை வழிபடுவது இவர்களுக்கு மிகவும் உகந்த செயலாக இருக்கும். மேலும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் தினசரி அவர்கள் கேட்பது நல்லது. மேலும் ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரை நேரத்தில் பசுவிற்கு கோதுமையில் செய்த சப்பாத்தியை கொடுப்பதன் மூலமாக இவர்களுடைய வாழ்க்கையில் இவர்களுக்கு அந்த சூரியனுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த சூரியன் ஆதிக்கத்தில் பிறந்த இவர்கள் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது இவர்களுக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். மேலும் இந்த சூரியனுடைய எண்ணான ஒன்றாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வெள்ளருக்கு வேரை தன்னுடைய வீட்டில் வைத்திருப்பதன் மூலமாக குடும்பத்திற்கும் தொழிலுக்கும் வேலைக்கும் எந்த விதமான கண் திருஷ்டிகள் ஏற்படாமல் தடுப்பதற்கு அந்த வெள்ளருக்கு வேரானது இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பை வழங்கக்கூடிய விஷயமாக இருக்கும். மேலும் வெள்ளருக்கில் செய்த விநாயகரை தன்னுடைய வீட்டில் வைத்து வணங்குவதன் மூலமாகவும் தொழில் மேன்மையும் கண் திருஷ்டிகளும் நீங்கி நல்ல மேன்மையான பலன்கள் கிடைக்கும். சூரியன் மூலமாக கிடைக்கக்கூடிய முழுமையான அனுகிரகங்கள் அவர்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் எக்காரணத்தை கொண்டும் அரசியல்வாதிகளை குறித்து எதிர்மறையாக பேசக்கூடாது. அரசியல்வாதிகளின் ஊழல்களை குறித்து தவறாக பேசக்கூடாது. அரசு அதிகாரிகளை குறித்து எந்த எதிர்மறை விமர்சனங்களும் செய்யக்கூடாது. ஏனென்றால் இந்த அரசாங்கம், அரசியல்வாதிகள், அரசுகளில் இருப்பவர்கள் ஆகிய இந்த அனைத்து விஷயங்களும் வந்து சூரியனுடைய ஒரு அங்கமாக வரக்கூடிய காரணத்தினால் அந்த சூரியனை குறிக்கக்கூடிய விஷயங்களை வந்து இவர்கள் எதிர்மறையாக எந்த விமர்சனம் செய்யாமல் இருப்பதன் மூலமாக சூரியன் மூலம் கிடைக்கும் நல்ல பலன்கள் அனைத்தையும் இவர்கள் பெறக்கூடிய அமைப்புகள் இவர்களுக்கு இருக்கின்றது. நண்பர்களே, இன்று இந்த 1ஆம் எண், 10ஆம் எண், 19, 28 ஆகிய சூரியனை குறிக்கக்கூடிய தேதிகளில் பிறந்தவர்களை குறித்த ஓரளவுக்கு விஷயங்களை நான் இந்த காணொலியிலே கூறியிருக்கின்றேன். மேலும் பல்வேறு தகவல்களை என்னுடைய சேனல் மூலமாக நான் வழங்க இருக்கின்றேன். என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய இந்த காணொலியில் ஒரு கதை, சிறு கதையை கூறலாம் என்றிருக்கிறேன். வழக்கமாக என்னுடைய நேரலை காணொலிகளிலே கூற வேண்டிய விஷயத்தை கூறி முடித்த பிறகு நான் ஒரு சிறு கதை கூறுவது என்னுடைய வழக்கம். ஆக இன்றைய காணொலியில் ஒரு சிறு கதை. கதையின் தலைப்பு பொறாமைக்காரனும் பேராசைக்காரனும் என்ற தலைப்பு. ஒரு சிறிய ராஜ்யம் இருக்கின்றது. அந்த ராஜ்யத்தின் அரசனுக்கு பிறந்த நாள் வருகின்றது. அந்த பிறந்த நாளிலே அரசன் ஒரு அறிவிப்பை வெளியிடுகின்றான். இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் என்னுடைய பிறந்த நாளில் தங்களுக்கு என்ன உதவி தேவையோ அந்த உதவியை என்னிடம் நேரில் வந்து கேட்டால் அவர்கள் கேட்கின்ற உதவியை நான் என்னுடைய கஜானாவிலிருந்து கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் கஷ்டத்தை நான் நிவர்த்தி செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன். அதனால் உதவி தேவைப்படக்கூடியவர்கள் என்னை வந்து என்னுடைய பிறந்த நாளில் நேரில் சந்தித்து தங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிப்பு செய்திருந்தான். அன்று அந்த ஊரில் உள்ள தேசத்தில் உள்ள மக்கள் அனைவருக்கும் மிகவும் மகிழ்ச்சியான நாளாக இருந்தது. ஏனென்றால் அந்த அரசனை சந்தித்து ஒவ்வொருவரும் தங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டு அரசனிடமிருந்து பெற்று சென்று கொண்டு இருந்தார்கள். காலையில் ஆரம்பித்த அந்த வரிசையானது மாலை வரையில் நடந்து கொண்டிருந்தது. மக்கள் அரசனை சந்தித்து தங்களுக்கு தேவையான அனைத்தையுமே கேட்டு வாங்கி சென்று கொண்டிருந்தார்கள். அந்த சிறிய தேசத்தின் உள்ளே பக்கத்து பக்கத்து வீடுகளில் இரண்டு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருவன் பொறாமைக்காரன், மற்றொருவன் பேராசைக்காரன். ஆக இந்த இருவரும் பக்கத்து பக்கத்து வீடுகளில் இருந்ததால் எப்பொழுதும் ஒருவன் மற்றவனை பார்த்து பொறாமைப்படுவதும் மற்றொருவன் ஒருவன் அவனை பார்த்து பேராசைப்படுவதும் என்று இவர்கள் வாழ்க்கை இப்படித்தான் பல்லாண்டு காலங்களாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த ராஜா அந்த பிறந்த நாள் அறிவிப்பு வெளியிட்டதுமே அந்த ரெண்டு பேருமே பக்கத்துல பக்கத்துல நின்றுட்டு அரசனை பார்க்க தீவிரத்தில் நின்றுட்டு இருந்தாங்க. காலையில போனவங்க சாயந்தரம் வரைக்கும் கேட்காமலே இருந்தாங்க. அந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அரசன்கிட்ட இருந்து தங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டு உதவியாக பெற்று சென்று விட்டார்கள். அந்த இறுதியாக இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த கூட்டத்திலே நின்றுகிட்டு இருந்தாங்க. அரசனை பார்க்க நின்றுகிட்டு இருந்த கூட்டத்துல.
அரசன் என்னப்பா ரெண்டு பேருமே ஒண்ணுமே கேட்காம இருக்கிறீங்க, ஏன் அமைதியா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். அதில் வந்து என்ன காரணம்னா, அந்த பேராசைக்காரன் என்ன நோக்கம் அப்படின்னா, பக்கத்து வீட்டுக்காரன் பொறாமை பிடிச்சவன் இருக்கிறான் இல்லையா, அவன் கேட்கறத விட நாம் அதிகமாக கேட்கணும்னு சொல்லிட்டு அவன் இருந்தான். அரசனும் இவங்க இருக்கிற பார்த்துட்டு ஒரு இது சொன்னான், இன்னும் 1 மணி நேரம் உங்களுக்கு நான் டைம் தரேன், யார் முதல்ல கேட்குறீங்களோ அவங்களுக்கு கொடுக்கறத விட ரெண்டாவதாக கேட்குறவங்களுக்கு நான் 2 பங்கு கொடுக்க போறேன். முதல்ல கேட்குறவங்க 100 ரூபா கேட்டோம்னா இன்னொருத்தன் இருக்கிறவனுக்கு நான் 200 ரூபா கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அரசன் சொல்லிட்டாரு. அரசன் கொடுத்த டைமு முடிஞ்சு திருப்பியும் 1 மணி நேரம் கொடுக்குறாரு. அது திருப்பி அவங்க பேசாம இருக்கிறாங்க. இப்படியே ஒரு 3 மணி நேரம் போயிடுச்சு. அப்ப நீங்க 2 பேரும் கேட்குற மாதிரி தெரியல, நீங்க கேட்கலன்னா இடத்த காலி பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசன் சொல்றாரு. அப்போ ஒருத்தர் இந்த பொறாமை பிடிச்சவன் இருக்கிறான் இல்லையா, அவன் என்ன செஞ்சான்னா, அரசே ஒன்று பண்ணுங்க, எனக்கு ஒரு கண்ணை நோண்டி எடுத்துருங்க, ஏன்னா எனக்கு என்ன கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி அடுத்தவனுக்கு 2 பங்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறீங்க இல்லையா, அதனால எனக்கு ஒரு கண்ணு எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன்னா அவன் பொறாமை பிடிச்சவன் இல்லையா, மற்றவங்களுக்கு எது கிடைச்சாலுமே அவனுக்கு பொறுக்காது. இவன் ஒரு பேராசை பிடிச்சவன், அவன் என்ன கேட்கறானோ அதை விட நாம அதிகமா நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த பேராசை பிடிச்சவன் அமைதியா இருந்தான். ஆக என்ன நடந்தது இந்த ரெண்டு பேருக்குன்னா, இந்த பொறாமை பிடித்தவன் ஒரு கண்ணை இழந்தான், பேராசை கொண்டவன் 2 கண்ணை இழந்து விட்டான் பேராசையினால். அப்ப நம்ம வந்து எந்த மாதிரியான நண்பர்களோ உறவினர்களோ கூட சகவாசமும் உறவும் வச்சுக்கணும், வச்சுக்கிட்டு இருக்கிறோங்கிறதெல்லாம் நாம வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கின்றது. பேராசை பிடிச்சவன் இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அதே பொறாமை பிடிச்சவன் நம்ம கூட நண்பனாவோ உறவினராகவோ இருந்துட்டா அவங்க என்ன செய்வாங்க, அவனுக்கு ஒரு கண்ணே போனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு இன்னும் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்த என்ன செஞ்சா நம்மளை வந்து கெடுதல், அதிகமான கெடுதல் நம்மளுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் செய்ய முடியும்னு சொல்லிட்டு தான் அவங்களுடைய முழு முழு டிசைன் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி ஆட்கள் யாரெல்லாம் நம்முடைய உறவினராகவும் நண்பர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்திலும் கட்டாயத்திலும் நம்முடைய வாழ்க்கை இருக்கின்றது. நண்பர்களே, இன்று என்னுடைய காணொலியை நீங்கள் இதுவரை அமைதியாக பொறுமையாக பார்த்து கேட்டதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலியில் யாரெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்டிருக்கிறீர்களோ அதை என்னுடைய ஓய்வு நேரத்தில் நான் உங்களுக்கு நிச்சயம் அதற்கு பதில் கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த கேள்விகளுக்கு நான் ஓய்வாக இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு கமெண்ட்டிலேயே பதில் சொல்லிவிடுவேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கட்டும். இறைவனுடைய அன்பும் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இறைவா நன்றி, நன்றி, நன்றி.